சந்தீப் கோஷ் அரெஸ்ட் பண்ணதுல சந்தோஷத்துல நம்ம ஆளுங்க அப்படியே குதிக்கிறாங்கப்பா. நாம ஜெயிச்சுட்டோம் வாராபாங்கல்ல, அந்த மாதிரி போராட்டத்துக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு புல் அரிச்சுக்கிட்டு வீடியோ போடுறாங்க. ஏய், நம்ம அவனை அடிக்க சொன்னது விளக்கமாத்த எடுத்து அடிக்க சொன்னான். ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மயில் ரெக்கை இருக்குல்ல, அந்த ரெக்கையை எடுத்து விசிறிக்கிட்டு இருக்காங்கப்பா. அதாவது இருந்த கேஸ் இப்ப போராட அரெஸ்ட் ஆனது உண்மை. ஆனா போராடுற கேஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது Kolkata ல டாக்டர் மர்டர் கேஸ். ஆனா அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்க கேஸ் ரொம்ப நாள் அவங்க போராடி போய் தொலை, இதுக்கு மேல ஓட்ட பேச முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க பத்தியா. அந்த கேஸ் பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ், பண கையாடல், ஆட்டைய போட்ட கேஸ்ல தான் ஆளை தூக்கி இப்ப சிபிஐ உள்ள போட்டிருக்கு. அதுக்கு தான் உள்ளுக்குள்ள விசாரணை போயிட்டு இருக்கு. நம்மளாம் நினைக்கிறோம் அதையோட சேர்த்து இதையும் விசாரிப்பாங்கன்ட்டு. இது அவன் கேட்டா அவன் உள்ளதை எவன் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு உள்ள போனாலும் அவனே இல்லைன்ட்டான். ஆரம்பத்துலேருந்தே உனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னவன் இதை ஒத்துக்க போறான்னு நினைக்கிறீங்களா? இதை வெளியே எட்டு நாள் கஸ்டடிக்கு உள்ள கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, வச்சுக்க, உன்னால என்ன இன்ஃபர்மேஷன் அவன்கிட்ட இறக்க முடியுமோ இறக்கு. ஆனா அவன் எதுக்கும் ஒத்து வர மாட்டான், நல்லா தெரிஞ்சுக்கங்க ஐயா. அத்தனை பேர் சுத்தி இதுக்கு முன்னாடி சிபிஐ என்கொயரி பண்ணிச்சு, என்ன என்கொயரி பண்ணிச்சு? இதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து அந்த உண்மை பாலிகிராஃப் டெஸ்ட், உண்மை கண்டறியும் சோதனை, அது என்ன பண்ணுச்சு, அதோட ரிசல்ட் என்ன? ஐயா, என்னைக்கு அந்த புள்ள பாடியை எரிச்சாரு அன்னைக்கு நைட்டே எரிச்சுட்டாங்க. அடுத்த நாள் இருந்த இடத்தையும் இடிச்சுட்டாங்க. அன்னைக்கே மேட்ரு முடிஞ்சுச்சு. பிடபிள்யூடியில போட்டு போ கவர்மெண்ட்லேருந்தே வந்திருக்காங்கப்பா. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இது சாதாரணமாக வேற எவனோ பிரைவேட் கான்ட்ராக்டரை கூப்பிட்டு வச்சு நைட்டோட நைட் அடி கவர்மெண்ட்டுக்கு போன போட்டு கூப்பிட்டுருக்காங்க. இப்பயே செய்யணும், உடனே வந்து செஞ்சிருங்க. அப்படித்தான் உள்ளுக்குள்ள நடந்திருக்கு. அந்த பொண்ணே உடனே அப்பயே பாதி எவிடன்ஸ் ஆச்சு. எப்போ இந்த அந்த இதை பண்ணாலும் அன்னைக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து உங்களை எங்கேயும் அங்கேயும் நம்மளை போட்டு இழுக்கிறதுக்கான வேலை. இதுல நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இப்போ புதுசு புதுசா சொல்றாங்க. சஞ்சய் ராய் ஒரு ஸ்டோரி சொல்றான், சந்தீப் கோஷ் ஒரு ஸ்டோரி சொல்றாப்புல, இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் அனுப் தத்தாவா எஸ்ஐ அவர் ஒரு ஸ்டோரி சொல்றாப்புல. இது எல்லாத்தையும் தாண்டி மம்தா இன்னொரு ஸ்டோரி நல்லாவே அழகா சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நேராக கமிஷனர்கிட்ட போயிருக்காங்க. அங்கே போய் நீ பதவி விலகு, நீ இருக்கிறதே எங்களுக்கு பிரச்சனை. எப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு உள்ளே போயிட்டு கமிஷனர்கிட்டயே போய் நீ விலகு, ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு ஒரு முதுகெலும்பை கொண்டு போய் அங்கே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. போங்க சார் போங்க, இதை இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் தயவுசெய்து இங்கெல்லாம் இருக்காது, எங்கேயாவது எந்திரிச்சு ஓடி இருங்க அப்படின்னு அங்கே கொண்டு போய் கொடுக்குறேன். நாளுக்கு நாள், அதாவது இப்போது அந்த பிடபிள்யூடியை வர சொன்னது யாரு, அந்த போலீஸ்க்கு அதை யார் வர சொன்னது, யாரோட அனுமதி இல்லை அனுமதியோட வர சொன்னது, யாரோட அனுமதி இல்லை, அவரோட அந்த பிரின்சிபலோட அனுமதி இல்லாமல் ஒருத்தர் இங்கே உள்ளே வர முடியாது. பிரின்சிபலோட அனுமதி இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது. இந்த சஞ்சய் ராய் இருக்கானே, அவன் சொல்லியிருக்கான் நான் பார்த்துட்டு ஓடிட்டேன். அவன் ஒரு சிவிக் வாலண்டியரு, ஊருக்குள்ள அத்தனை பேரும் கொண்டு போய் மிரட்டுறவன்.
அதான் இதை வச்சு நிறைய சேட்டைகள் பண்றவன். ஒரு போலீஸ்ல இருக்கிறவனுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது, உடனே ஓடிடுவான். இவன் எப்படி போலீஸ்ல வச்சுக்கிட்டாங்க? வசூல் பண்றதுக்கு மட்டுமா? சொல்றது அத்தனையும் பொய்ன்னு நல்லாவே தெரியும். ஆனா அதை தான் பாலிகிராஃப்ல நான் சொல்லியிருக்கேன். அந்த பாலிகிராஃப்ல சொன்னது ஆக்சுவலி வந்து உண்மையா பொய்யான்றதெல்லாம் அதை ஒரு சாட்சியாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. பாலிகிராஃப்ன்றது ஒரு சும்மா ஒரு சப்போர்ட்டிங் இது மாதிரி தான். அதை மெயின் இது எவிடன்ஸ் எல்லாம் கொண்டாந்து வைக்க முடியாது. அதுலேயும் சில பல மிஸ் அதையும் உடைக்கிறதுக்கு ஐயா அந்த அம்மா அந்த கவிதா சர்க்கார் இருக்குல்ல, அந்த இது சஞ்சய் ராயோட வக்கீல், அந்த வக்கீல் எவ்வளவு தூரம் இறங்கி அடிச்சு என்னென்ன ஸ்டோரி அப்படியே டைவர்ட் பண்ணி திருப்பி விட்டாங்க. எவனாச்சும் ஒருத்தர் யோசிச்சல, நம்ம நியூஸ் வர்றதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கோம். வராத நியூஸ் எவ்வளவு இருக்கு, வந்துகிட்டு இருந்த திடீர்னு வராத நியூஸ் என்ன ஆச்சு, பேசிட்டு இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் எங்க, குரல் கொடுத்த டாக்டர்ஸ் எங்க, அந்த விக்டிமோட அம்மா அப்பா எங்க, அந்த விக்டிம் சார்பாக யார் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, வெறும் ப்ரொட்டஸ்ட் மட்டும் நடந்துட்டு இருக்கு. நமக்கு தேவையான ஃபீடை தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர கொஞ்சம் கொஞ்சமாக அதோட அளவை கம்மி பண்ணிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. எவ்வளோ நாள் இதையே கத்திக்கிட்டு இருப்பேன்? அதைய பற்றி யூடியூப்ல கத்துறவன் வேணா ஒரு ஒரு ஆதங்கத்தில் வேணா கத்தலாம், அவ்வளவுதான் கத்தலாமே தவிர மற்றபடி இதுக்கு வந்து ஆக்கப்பூர்வமெல்லாம் எதுவும் நம்மளால எதையுமே செய்ய முடியாது. இப்போ மம்தா இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு போனாங்க, பேரணி போனாங்க, இது பண்ணாங்க. இப்போ கூட இந்த இதுக்கு வந்து பாலியல் குற்றங்களுக்கு நாங்கள் வந்து மரண தண்டனை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி மசோதாவெல்லாம் கொண்டு வர்றாங்க. எல்லாம் ரைட்டு. இதுக்கு என்ன ஆதாரம்? ஒட்டுமொத்த இந்தியாவே கே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒன்றுமே தெரியாத ஒரு கேஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, மொத்த இந்தியாவும் பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கப்போ இந்த கேஸ் ஆல்மோஸ்ட் எப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் ஆச்சு. இருபத்தி ஆறு நாளில் வெறும் சந்தேகம் சந்தேகம் கனெக்ஷனு அது இதுன்னு பின்னாடி தான் போகிறாங்களே தவிர முன்னாடி ஒரு ஸ்டெப் இதுக்கு ரிலேட்டடாக எங்கேயாவது எடுத்து வச்சாங்களான்னு பார்த்தீங்களா? இதுக்கு ரிலேட்டடா எதுவுமே கிடையாது. அதை நம்மளை கண் அப்படியே அந்த எக்ஸைட்ல கொண்டு போய் வச்சு நம்மளை அந்த மைண்ட் செட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவாங்க. இப்போ கொஞ்ச நாள் என்ன ஆகும், நமக்கே தோணும் சஞ்சய் ராய் ஒரு வேளை பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அவன் சொல்லிட்டு அடிச்சு சொல்றான், நான் கிடையாது, என்னையே வந்து மாட்டி விட பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள யாரு தாண்டா இருந்தா என்னதான் ஆச்சு, எப்படி தான் செத்துச்சு, அதுக்கு ஒரு ஒரு அடி முன்னாடி போகலான்னா அது போக மாட்டேங்கிறாங்க. எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, யார் யாருன்னு கேட்டால் அதையும் சொல்ல மாட்டேன்றாங்க. கடைசி வரைக்கும் இங்கே எதுவுமே தெரியாமல் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே கனெக்ட் கனெக்ட் கனெக்ட்னா கனெக்ஷனுக்கு இங்கே வேலையே கிடையாது. அவங்களுக்குள்ள அதான் எல்லா இப்போ என்ன ஒரு இதுனா எல்லாருக்கும் இப்போ ஒரு டவுட்டு, எல்லாருக்கும் உண்மை தெரியும், ஆனால் எவனும் வெளியில சொல்ல மாட்டேங்கிறான். அதான் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம எதையாச்சும் உளறியாவது வைப்போமே. ஆனால் நமக்கு நல்ல ஸ்ட்ராங்காக தெரியும் எவெல்லாம் உள்ளுக்குள்ள கனெக்ஷனில் இருந்திருப்பான் மெயினா மெயினா. ஆனால் அவங்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக உள்ளுக்குள்ள எவனுக்கும் தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணவே முடியாது, அதுக்குள்ளதான் நடந்திருக்கணும். இப்போ இது வந்து டாக்டர் பண்ணாங்களா, போலீஸ் பண்ணாங்களா? ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒரே குரூப்பால உட்காந்துருக்காங்க. நம்ம வேணா வந்து அப்படியே பெருமையாக சொல்லிக்கலாம், இதெல்லாம் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ பேரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இடம் மாற்றிருக்காங்க, போராடுறாங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை சார்.
இந்த கவுர் அதாவது எ- எதையாச்சும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு கவர்மெண்ட் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றுறதுக்கு இருக்கா இல்லை அவங்கள காப்பாற்றுறதுக்கு இருக்கான்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். எவ்வளோ பேருக்கு இது உண்மையிலே தெரியும். சந்தீப் கோஷ் அரெஸ்ட் பண்ணது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணது இந்த கேஸ் சம்மந்தமாக இல்லை, அது வேற கேஸ். அதனால இதை பெருசாக பேசாதீங்க. இதில் ஒரு இளவு இது வரைக்கும் முன்னேற்றம் கிடையாது.